இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக், முக்கியமான டாபிக் என்னன்னா, வாழ்க்கையில் நமக்கு வந்து நிறைய கிடைக்குது, பணமோ திறமைகளோ நிறைய கிடைக்குது. அதை எவ்வளோக்குள்ள நம்ம ஷேர் பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ள தான் நமக்கு நல்லது, உலகத்துக்கும் நல்லது, நமக்கு நல்லது. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வச்சோம்னா அது கேன்சர் மாதிரி, அளவில்லாமல் வளர்ந்து போச்சுன்னா அது கேன்சர் தான். இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்னன்னா, இந்த பேரை நீ கேட்டிருக்க மாட்ட, யூசுப்இஸ்லாம் அப்படின்ட்டு ஒரு ஃபேமஸ் சிங்கர். எவ்வளோ ஃபேமஸ்னா அவன் வந்து கிட்டத்தட்ட பீட்டில்ஸ் மாதிரி அந்த குரூப் அவன் கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்விப்பட்டதில்லப்பா.
அவனுக்கு ஆக்சுவலாக இன்னொரு பேர் இருக்கு அந்த குரூப்புக்கு, கேட் ஸ்டீவன்ஸ்னு. அதெல்லாம் எல்லா நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. CatStevens உடைய மெயின் சிங்கர் வந்து யூசுப்இஸ்லாம். இவர் நிறைய சம்பாதிச்சிட்டார். ஆனா இவர் சம்பாதிச்சதை விட அவர் கொடுக்கறது நிறைய கொடுத்துட்டு இருந்தார். இவர் உலக பிரசித்தி பெற்ற சிங்கர்ன்றதுக்காக அவருக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க, $10 மில்லியன். அந்த $10 மில்லியன் வந்த உடனே என்ன பண்ணாரு, கடைசியில் அவருக்கு அந்த அக்செப்டன்ஸ் ஸ்பீச் கொடுக்கணுமில்ல இந்த ப்ரைஸ் வாங்கினதுக்கு. அப்போ என்ன சொன்னாராம், நமக்கு எப்போ நமக்கு வந்து நிறைய பைசா கிடைக்குதோ, இங்கே நிறைய பில்லியனர்ஸ் இருக்கும், நம்ம வந்து அதை வந்து வெளியே பகிர்ந்துக்கிறேன்னா அதுக்கு பிரயோஜனமே இல்லை. உலகத்துக்கு எவ்வளோ எவ்வளோ நம்ம செய்ய முடியுமோ அதான் பண்ணணும். நமக்கு ஏன் இந்த வந்து திறமை கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாத்துக்கும் செய்யணும் அப்படின்ட்டு. இது சொல்லும்போது ஏன் அவ்வளோ தூரம் போவான்னு. கோயம்புத்தூர்ல நான் படிச்சுட்டு இருக்கும்போது பிஎஸ்ஜியில் எனக்கு 2 வருஷம் ஜூனியர் ஒருத்தர் இருந்தான். அவன் பார்த்தீங்கன்னா சாதாரண ஏதோ கிராமத்து பக்கம் தான்.
ரொம்ப இது இல்லை, அலட்டல் கிடையாது.
ஆமாம், ஆலட்டெல்லாம் கிடையாது. என்ன பண்ணா, படிச்சா நல்லா படிப்பான். நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி பாஸ் பண்ணி வெளியே வந்துட்டேன். அவனை பத்தி கேள்விப்படவே இல்லை. அவன் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு HCL owner chairman ஷிவ்நாடார்.
ம்.
இன்னைக்கு இந்தியாவிலேயே ஜாஸ்தி வர்ற ப்ராஃபிட்ல பகிர்ந்து மக்களுக்கு பண்றது வந்து ஷிவ்நாடார். இதெல்லாம் சொல்லும்போது நமக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்குது. அதே மாதிரி நமக்கு வாழ்க்கையில எவ்வளவுக்குள்ள நம்ம செய்ய முடியுமோ செய்யணும்.
சரி. ஆமா, நீங்க அவரை பத்தி சொல்லலையே. முன்னாடி என்ன பண்ணாருன்னு சொல்லல. இந்த 10 மில்லியன் வாங்கினாரா, அதை கொடுத்தாரா?
அது சொல்லல நான் கரெக்ட். அது 10 மில்லியனை வாங்கி என்ன பண்ணாரு, உடனே சவுத் ஆப்பிரிக்காவில் ஸ்கூல்ஸுக்கும் தண்ணி வசதிக்கும் வீடு கட்டுறதுக்கும் எல்லாத்தையும் கம்ப்ளீட் டொனேட் பண்றாரு.
என்ன ஒரு குணம்.
இதுலயே வந்து நம்ம ஆளுகளும் சில பேர் இருக்காங்க. ஒரு கோயிலுக்கு போன அங்க பார்த்தா இவரோட உபயம் அப்படின்னு இது டியூப்லைட்ல எழுதி வச்சிருக்காங்கப்பா.
கரெக்ட். அது பெருமை.
என்ன ஒரு அற்பத்தனம் வந்து கடவுள்கிட்ட போய் நான் உபயம் பண்றேன் அப்படின்னு எதுக்கு சொல்லணும்?
அற்பத்தனமா.
அதே மாதிரிதான் பைபிள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு. ஒரு பணக்காரர் வராரு, கோயிலுக்கு வராரு, கை ரெண்டையும் விரிச்சுக்கிட்டு நான் கோயிலுக்கு இவ்வளவு பண்றேனாக்கும் அதெல்லாம் பண்றேனாக்கும் அப்படின்னு பீத்திக்கிட்டு இருந்தார். அதே சமயம் ஒரு விதவை என்ன பண்ணுது, கோயில்ல பின்னாடி நின்றுட்டு, சாமி எனக்கு ஒன்றும் ஒரு முதல்ல எனக்கு இது கிடையாது, ஆனா இந்த 2 செப்பு காசு இருக்கு, இதை உனக்காக கொடுத்துட்றேன், எனக்கிட்ட இருக்கிறதா அதான் அதை கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு. அப்ப இயேசு சொல்றாரு, இவ்வளோ ஒரு 2 செப்பு காசு ரொம்ப உயர்ந்தது கடவுளோட கண்ணுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, கரெக்ட்.
அதே மாதிரி சத்தம் போடாம பண்றவங்க நிறைய பேர் நம்ம ஊர்ல இருக்காங்கப்பா.
கரெக்டா.
இந்த கமலாத்தான்னு ஒரு லேடி கோயம்புத்தூருக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, 30 வருஷமா இட்லி சுட்டு எல்லாருக்கும் விற்கிறாங்க. என்ன வேறன்னு கேக்குறீங்க, ₹1.
கரெக்ட்.
அந்த 30 வருஷத்துக்கு முன்னாடியும் அந்த ₹1 தான். இன்னைக்கு இந்த விலைவாசி எல்லாம் ஏறி இருக்க நேரத்துலயும் அந்த ₹1 தான் வாங்குறாங்க. சட்னி சாம்பார் எல்லாம் போடுறாங்க. என்னம்மா உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா? உங்களுக்கு வயசு தெரியுமா? 86. ஸோ என்னம்மா உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா? எப்பயும் ₹1 விற்கிறீங்களா அப்படின்னு. போதும் எனக்கு ஒரு 600 ரூபா வரும்போது ₹100 எனக்கு இந்த ₹100 போதும்ப்பா எனக்கு அப்படின்னு தாராள மனசோடு சொல்றாங்க.
கரெக்ட். ஓகே. இது
இந்த வாரம் நீங்க யாராவது பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்க பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுறதுங்களோ, திருமண நாளை கொண்டாடுறதுங்களோ, எல்லாருக்கும் எல்லாம் நல்லா நடக்கணும் அப்படின்னு நாங்க வேண்டுறோம். 2 பேரும் வாழ்த்துறோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு சரியில்லாம இருப்போம், மனசளவுல நிறைய காயப்பட்டிருப்போம், வருத்தமா இருப்போம். இவங்களுக்கு சக்தியும் பலனும் கிடைக்கணும்னு நம்ம வேண்டுவோம், எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாம இருப்போம், மனசளவுல காயப்பட்டிருப்போம். இவங்களுக்கெல்லாம் சக்தியும் பலனும் வேணும்னு நம்ம வேண்டுவோம். நம்ம வீட்டில் எப்பயும் அன்பும் அருளும் நிறைஞ்சு இருக்கட்டும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.